வணக்கம், நான் உங்கள் நண்பன் மோசஸ், ALP ஜோதிடர், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை வணங்கி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த ALP என்னும் ஜோதிட முறையில் எங்களை எல்லாம் ஒரு நட்சத்திரங்களை போல மின்னக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்ட ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த காணொலியை தொடங்குகின்றார். இன்று நம்ம பேசக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, இந்த கடன். கடன் என்பது ஆறாம் பாவம். இந்த கடன் ஏன் ஏற்படுது, அந்த ஆறாம் பாவம் விஷயங்களை நாம் எப்படி சரி செய்து கொள்ளலாம் இப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் பாவகம் என்பது நோய், கடன், வம்பு வழக்கு. இந்த ஆறாம் பாவகத்தோடைய விஷயங்களை நம்ம எப்படி சீர் செய்து கொள்ளலாம், நம்மளுடைய உடல் ரீதியான சில விஷயங்கள் அடிப்படையில், காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம் என்பது புதன், ஸோ Kanni ராசி வரும். ஸோ இந்த ஆறாம் பாவகத்துடைய தன்மைகள் இன்றைய இருக்கக்கூடிய இயற்கை நம்ம ஜோதிடம் சார்ந்த பரிகாரங்கள் நமக்கு தெரியும். மேலும் இதை சிறப்பாக கடன் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் சிறப்பான வாழ்க்கை வாழணும்னா ஒன்று ALP ஜோதிட வகுப்பில் சேரலாம். ஏன்னா 4:30 மணிக்கு வகுப்பு தொடங்குது. அதனால் நம்ம 4:30 மணிக்கு எந்திரிப்போம். ஜோதிடம் படிக்கிறதே ஒரு பரிகாரமாக அமையும். இன்னொன்று, அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு அறிவியலையே நம்ம பார்க்கணுன்னா 4:30 மணிக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் என்பது நம்மளோட இயற்கையாகவே நம்மளோட பிராணசக்தி அதிகமாக இருக்கும். அதாவது ஓட்டுன்றது O3 அப்படின்ற விஷயம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ பிராணசக்தி வந்து நல்ல தூய்மையான பிராணசக்தி நேரடியாக நமக்கு கிடைக்கும். அதன் வழியாக உள்ளுக்குள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் பார்த்திங்கன்னா பலம் பெறும். பலம் பெறுவதன் வகையாக நம்மளுடைய இயக்கம் சீராக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த நோய் என்ற ஒரு விஷயம் இருக்காது. நம்மளுடைய தத்துவங்களான நிலத்தத்துவத்தை சீராக்கும் போது அங்கே நோய் பாவகம் என்பது மாற்றம் நிகழும். ஸோ மேலும் மருத்துவ சார்ந்த விஷயங்களில் நான் ஒரு ஜோதிடர் மைக்ரோபயாலஜிஸ்ட்ன்றதுனால நான் வேறு ஒரு கண்ணோட்டத்தில் கொஞ்சம் சில ஆய்வுகள் பண்ணி பார்க்கும்போது பெரும்பாலும் இந்த கடன், நோய், வம்பு வழக்கு, இந்த ஆறாம் பாவகம் பார்த்திங்கன்னா நம்மளோட வயிறு சார்ந்த விஷயமா தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தருடைய வயிறு எப்போது பற்றாக்குறையால் பாதிக்கப்படுகிறதோ அப்பொழுது ஒரு ஜாதகருக்கு கடன், நோய் என்பது ஏற்படுகிறது. இதுதான் அதில் இருக்க சூட்சமம். ஸோ இப்போ இந்த வயிறை நாம் சரியாக வச்சுக்கணும் அப்படின்னா காலை உணவு என்பது மிக முக்கியம். ஏன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சாவே ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒருத்தங்க இந்த கடன் விஷயங்கள்லேருந்து போகணுன்னா ஒரு பரிகாரமாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்கா, காலையில் எந்திரிச்சு நீங்கள் உங்களுடைய காலை கடன்களை ஒரு 7 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. ஒரு 8 மணிக்கெல்லாம் உங்களுடைய காலை உணவு சிற்றுண்டி ஒரு 8 மணிக்கு முடிச்சிங்கன்னா உங்களுடைய தத்துவங்கள் சீராகும். உங்களுக்கு தேவையான நிறைய மாற்றங்கள் நிகழும். ஏன்னா இது மருத்துவத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இதை நான் உங்களுக்கு சொல்லலை, இதை நான் பல பேருக்கு ஆய்வு செய்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தர் கடன் நோயிலேருந்து தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இறை வழிபாடு என்பது உங்களுக்கு நிறைய ஜோதிடர்கள் நிறைய விஷயங்கள் பரிகாரமாக நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதை மேற்கொள்ளலாம். அதை தாண்டி உங்களுடைய காலை உணவை நீங்கள் சீர் செய்து கொண்டீர்களானால் 7 மணிக்கு நீங்கள் குளிச்சுட்டு 8 மணிக்கு ஒரு இறை வழிபாடு செய்து, 8 மணிக்கு உங்களோட விருப்பம், நீங்கள் எந்த இறைவன், ஏன்னா இறை வழிபாடு சில பேர் ஹிந்துஸ் பார்க்கலாம், அவங்க அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். இப்போ கிறிஸ்துவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட இறை வழிபாடு, மற்ற மதங்கள் யார் எந்த மதமாக இருந்தாலும் அவங்களுடைய எல்லா இஷ்ட தெய்வ வழிபாடையும் செய்து காலை உணவை நீங்கள் 8 மணிக்கு 8:30 மணிக்கு முன்பாக நீங்கள் சாப்பிட்டு ஒரு 30 நாள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றது காட்டிலும் இந்த கடன் பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வருமானம் பெருகும், வருமானம் கண்டிப்பாக அதிகம். ஏன்னா 48 நாள் ஒரு விரதம் மாதிரியும் கூட செய்யலாம் காலை உணவு. ஏன்னா காலை உணவு ஈஸியான வேலை தான். ஆனால் பல பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன், இதில் நிறைய சக்ஸஸ் ஆனேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய ஆய்வுகள் அனைத்தும் நான் புக்கில் படித்தது இது இல்லை, என்னுடைய சுயம். ஏன்னா நான் அந்த விஷயத்தெல்லாம் பாதிக்கப்பட்டேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் தேடி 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 போய் என்னையே நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரிமெண்ட் செய்து அதில் நான் கண்ட மாற்றங்கள், என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய அனைத்து முன்னேற்றங்களுக்கும் சில பிரின்சிபல்ஸை நான் கொண்டு செய்யும் போது இந்த மாதிரியான நிறைய இந்த பிரச்சனைகள்லேருந்து நோயிலேருந்து இலகுவாக வெளிப்படுது. காலை உணவு என்பது ரொம்ப மிக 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 முக்கியமான ஒன்று. காலை உணவை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு கடன் இருந்தாலும் பிரச்சனையாக இருக்காது, அதாவது மேனேஜபிள்குள்ளே இருக்கும். அது காலை உணவை கட்டாயம் நீங்கள் சாப்பிடுங்க, கடன் நோயிலேருந்து இலகுவாக வெளிவர முடியும். நன்றி, வணக்கம்.